அதே நேரம் பாவம் செய்த தூதர்களும் நிற்க வேண்டும். பரிசுத்த தூதர்கள் கோர்ட்ஸுக்கு வர்றதை பற்றி பைபிள் எங்களுக்கு கதைக்கல. அவர்கள் நியாய தீர்ப்புக்காக அவர்கள் வர்றதை பற்றி பைபிள் எங்களுக்கு சொல்லல. பாவம் செய்த தூதர்களும் கடவுள சாயல படைக்கப்பட்ட மனுஷர் இல்ல. நாங்கள் ஒரு நாள் we have to appear, நியாயாசனத்துக்கு முன்பாக நாங்கள் தோன்ற வேண்டும். அது ஜட்மெண்ட் சீட். அந்த ஜட்மெண்ட் சீட்டில் இந்த மண் உலகத்தில மண் உடலோட கடவுளுடைய ஆவியோட இருந்த அந்த மனுஷன் செய்த நன்மைகளுக்கும் தீமைக்கும் அந்த ஜட்மெண்ட், அந்த கடைசி தீர்ப்பு வாசிக்கப்படும். ஆல்ரைட்? நாம செய்த பிழைகள் மட்டுமில்லை, நாம செய்த பரிசுத்த நீதி நன்மைகளும் அங்கு வாசிக்கப்படும். நாம செய்தது என்று நாம இங்க கதைக்கிறது சிந்திச்சது, கதைச்சது, செய்தது. சிந்திச்சது, கதைச்சது, செய்தது. எல்லாம் திங்கிங், ஸ்பீக்கிங், டூயிங். என்னென்று இப்படியெல்லாம் தெரியும். அதான் தேவனுடைய ஞானம். நாம மனுஷனுடைய சிறு வயது முதல் அவனுடைய இருதயத்தின் நினைப்பிட தொடக்கமே பிழை என்று சொல்லி அவர் நினை அவர் மைண்டே ரீட் பண்ணி கொண்டிருக்கிறவர். மனுஷனுடைய மூளையில ப்ராசஸ் பண்ணப்பட்டு கொண்டிருக்கிற அந்த யோசனை என்னன்றது அவருக்கு வடிவா தெரியும். இதுதான் நாங்கள் கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையில எஞ்சிய வாசம் பண்ற பாவம், எஞ்சிய பாவத்துல அதைத்தான் நாங்கள் மெயினா பார்த்து நாங்கள் நாங்கள் என்னத்தை சிந்திக்கிறோம் என்றது அவர் கடவுளால மட்டும்தான் ஆராயப்பட முடியும். ஏன்னா அது எங்களுடைய இருதயத்துல நாம செய்யற வேலை. அவர் தன் அக்கினி கண்கள் கொண்டு அதை ஆராயிறார். அதனால மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகளை வகை அறுக்கிறது, பிரிச்சு மேய்கிறது அவரால மட்டும்தான் முடியும். அது நம்மளாலே முடியாது. இல்ல மனுஷனால் சிந்திக்கிற மனுஷனாலே அது ஐயோ நான் இப்படி யோசி அது நிப்பாட்டணும் என்றதால அது வந்துடும். ஆனா ஆண்டவருக்கு தான் இது இப்படித்தான் தொடங்க போகுது, இது இப்படித்தான் முடியுது, இது இப்படித்தான் முடிஞ்சது. ஆகல எங்களுடைய சிந்தனைகளும் அவருடைய அந்த தீர்ப்பு புத்தகத்துல வடிவா எல்லாம் ரெக்கார்ட் ஆகி கொண்டிருக்குது. அதனால நாங்கள் சிந்திக்கிற சிந்தனைகளுக்கும் ஆண்டவருக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டி இருக்க போகுது.